ஏய், அவனுக்கு வடை கொடுக்கணும், வடை செய்யலையா? டேய், ஒரு தட்டு ஒரு வடை வச்சு கொடுத்தா தானே நிலங்கு வச்சு எல்லாம் ஏந்து வருவாங்க. இப்படியே வாயாடியே வளர்த்து ஓட்டுறீங்கடா பையா.
அன்பே.
டேய், வந்த உடனே வாடா கருப்பு அடைப்ப.
டேய், இவ்வளவு பேர் 9 பேர் சுத்துறாங்க. அப்ப கூட அந்த கற்பூரம் அமையல.
யார் ஒன்பதுன்றா? என்ன பார்த்தா ஒன்பது மேல தெரிஞ்சா?
இல்ல, நீ பத்தினியா இல்ல எத்தினியா தெரியல.
நான் கிராத்துல வந்துக்கிறேன்.
ஏச்சை.
என்ன பார்த்தா பொம்பளை மேல தெரியலையா?
என்னடி இது அலங்கோலம்?
அது அர்ஜென்ட்டுக்கு புளிங்க அப்படியே ஓடியான்ட்டேன். என்ன பண்ண?
அடியே நீலவேணி.
ஏய் கம்முடா பொட்டை.
பொண்ணுக்கு மொய் மொய். ஏய், பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு தராடா.
தாய் மாமா, தாய் மாமா.
ஏய்,
பொண்ணு வீட்டுக்கார மை வைக்கிறாங்கம்மா.
தாய் மாமனா?
பொண்ணுக்கு தாய் மாமா.
எங்க மாமா பொண்ணுக்கு தாய் மாமா சொட்டை 501 ரூபாய் குத்துக்கிறாரு பொண்ணு உண்டியில போட்டு.
டேய்,
டேய், டேய், டேய்.
நலங்கு வச்சு முடிச்சாச்சு.
இது மாலை சுத்துற
டேய் டேய், இப்பொழுது 6, 7:30 முகூர்த்தம்.
முகூர்த்தம்.
ஐயர் எங்க?
ஐயரு செத்துட்டாரு.
டேய், உங்க ரெண்டு பேரு தானே என்ன சொன்ன நானு, நீங்க என்ன செய்றீங்க?
ஓ ஐயரா!
ஏய், ஐயரே, வர வழியில சரக்கு விழுந்து செத்துட்டாருடா.
ஓ
என்னடா
பார்வையில் ஆயிரம்
டேய், சந்தோஷமான விஷயமாடா இது.
டேய், ஐயரு செத்துட்டாருன்னா அடுத்த வேலை நான் வேற ஐயரு கூப்பிட்டாடா போடா.
இந்த ஊர்ல இருந்தா அவன் ஒரு ஆயிரம் மட்டும்தான் அவனு.
ஒரு ஐயர் தானா?
டேய் இந்தடா,
ஏய், அப்ப யாரா சொல்றது ஐயர் மந்திரம்?
நீ தூரம் போடா.
ஐயோ, நான் ஏன் இருக்கிறேன்? அவன்கிட்ட ஒரு 500 ரூபாய் கடன் வாங்கி இருந்தேன். ஓட்டாண்ட 30 வாட்டி பாட்டு போட்டுன்னு வந்து இருந்தான். இப்ப ஐயிரம் காலி, அந்த 500 ரூபாவும் காலி.
வாங்கினவன் நல்லா இருக்கணும், குத்தவன் செத்து போடணும்.
அதே மாதிரி இந்த கம்பல் ஒரு 3,20,000 வாங்கிக்கிறேன். அந்த ஓனருக்கு அந்த கடவுள் ஒரு நல்ல வழி காமிச்சானா போதும். அந்த 3 லட்சம் வந்து ஏழ்மலை எனக்கு.
டேய் டேய்
எப்பா நீ பணத்தை கூட ஏத்துக்கோ, என்ன சாவ சொல்லாத.
ஐயோ என்னடா எப்பா திட்டமாட்டமா வளர்ந்துக்கிறியாடா ராஜா?
புண்ணியவானே, எனக்கென பல கடமைகள் காத்திருக்கிறது.
என்ன கடமை? இந்த மாதிரி குள்ளமாக்குற ஆளுங்களை வளர வைக்கிறதா? நீ என்னதான் உனக்கு போட்டு வச்சா கூட வளர மாட்டான். கம்மி
டேய், இப்ப ஐயர் மந்திரம் யார் சொல்றது?
நாங்கரா? ஆமா.
உனக்கு தெரியுமா?
அட சூப்பரா சொல்லுவான்.
சூப்பராவா?
வேற லெவலு.
ஏய், நீ ஐயர் கிடையாது.
ஐயோ, எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலைக்கு போவாங்க.
சைலண்ட் சைலண்ட். உங்க அம்மா ஐயர் வீட்டுல எப்ப வேலை செஞ்சா சொல்லவே இல்ல.
ஐயர் வீட்டுல வேலை செஞ்சாங்க. ஐயோ, எங்க அம்மா நீ ஏன் கேக்குறா?
அப்படியா?
ஐயோ, எங்க அம்மா ஐயர் வீட்டுக்கு வேலைக்கு போவாங்க.
மாப்பிள்ளை ஒன்னும் விளையாட்டு புத்தி தான்.
இந்த குழந்தை குழந்தை பத்தி எழுதுறான்.
நான்
டேய், அங்க பாரு, என்ன செய்யறாடா அவ?
ஏழு உயிர் மாத்திருவேன்.
அவ என்ன செய்யறா பாரா.
பாருடா,
அவ கவனம் தானே உனக்குனாடா?
எது இதுவா கம்மனு இருக்குது.
ஏன் அவன் ப்ராப்பர்ட்டில கை வைக்கிறத அவன்
ஐயா,
ஆ
தூக்குறான்.
சட்டப்படி இவன் யாரு மேல கோவப்படணும்?
யார் மேல?
பொண்ணு மேல கோவப்படணும். அவன் மேல என்ன கோவப்படுற? இவன் கோவப்படுறான், அவன் ஒத்த வைக்கிறான்.
அவனுக்கு எரிந்து புடங்க தெரியாது.
ஏய் ஜவுளியா, சொன்னதுக்கு அப்புறம் கோவப்பட்டா போனாரு கம்மன் தானே உக்காந்துட்டா.
டேய்,
அடி மோத்தா.
டேய்,
மந்திரம் சொல்லண்டா.
ஐயா, எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க.
நேரம் ஆகிக் கொண்டே இருக்கிறது.
எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செஞ்சிருந்தாங்க. அம்மா பாக்கிறதுக்கு போவேன். அன்னத்துக்கு 4 மணிக்கு ஐயர் வந்து மந்திரம் ஓதிக்கின்னு இருப்பார், ஓதிக்கின்னு இருப்பார்.
மந்திரம் ஓதிக்கொண்டிருப்பார்.
அதை நான் பார்த்து விட்டேன். அதை பார்த்த உடனே அதை நான் மைண்டில் ஏற்றி கொண்டேன்.
டேய், உன் மனதில் ஏற்றுக்கொண்டாய்.
ஆமா, நான் யார்?
உனக்கு ஐயர் மந்திரம் தெரியுமா?
நான் முக்கோணத்தோன்.
என்னடா?
முக்குலத்தோரா?
ஆமா ஆமாங்க.
என்னப்பா?
ஐயோ, எங்க தாத்தா ரெட்டியார், எங்க அப்பா செட்டியார்.
உன் தாத்தா ரெட்டியாரு, உங்க அப்பா செட்டியாரு.
செட்டியார் எதிர் வீட்டுல பாப்பார். அவர் எங்க அம்மா சாணி தொலைகிறப்ப அவர் எதிர பாப்பார்.
பாப்பாரு.
அவரை பார்த்தவுடனே நான் நின்னுட்டேன்.
டேய், அப்ப ஐயர் உங்க அம்மா வச்சிருந்தாரா?
எங்க அம்மாவை ஐயர் வச்சுன்னு இல்ல, எங்க அம்மா தான் ஐயர் வச்சு நின்னுச்சு.
டேய்,
யாரு மூஞ்சி பையா இந்த விவசாய மேரி சொல்றான்.
ஐயோ வேலைக்கு என்ன உனக்கு மண்டலத்துக்கு தாண்ட கர்மாந்திரத்துக்கு நான் வாய்
டேய்,
ஐயோ ஐயோ, டேய் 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 டேய்,
திறந்து
திருமண ஏற்பாடு அபசகுணமா பேசக்கூடாது.
அதுதான் சுபகாரியம்.
ஆமா, டேய், சுபகாரியம், சுப நிகழ்ச்சி, அந்த காரியம் சேர்க்காத.
சுப நிகழ்ச்சி. ஏன் பணத்தை நிக்க வச்சுக்கிறீங்க?
டேய், இந்நாட்டு மன்னன்
அதை எடுத்து மரகல பண்ணு.
ஏய், ஊதியவே கொள்ளுங்க, ஜாக்கிரதை.
என்ன சொக்கா குணம் ஒளிஞ்சுக்கிட்டு உடம்பு ஏறாதுங்க.
டேய்
ஏந்திரா பொட்டாக்கி ஏந்திரா.
டேய், நேரம் ஆகிக்கொண்டே இருக்கிறது.
ஏய் சொல்லிடு.
மந்திரம் சொல்லு.
ஆஹா ஓ.
டேய் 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 டேய்
ஆஹா ஓ ஆமா, மந்திரம் சொல்லிடலாமா?
மந்திரம் இதுக்கு முன்னாடி சொன்னது
சொல்லலாமா?
அது ஆரம்ப நிலை மந்திரம்.
துதி பிடிக்கல, தொண்டை கரெக்டாக ஆ
ஐயர் உக்காரப்ப. ஆமா.
ஆஹா ஓ.
டேய் என்ன சொல்ற?
டேய் டேய்.
டேய் என்னடா பண்ற?
ஐயோ.
நாத்தம் அடிக்குதே.
டேய்.
மாமி ஒண்ணும் இல்ல, மாமி கொஞ்சம் பருப்பு சாம்பார்ல கொஞ்சம் பருப்பு அதிகமா சேர்த்துட்டா,
சுபா.
அதுல பெருங்காயத்தூள் போட வேண்டும்.
அவன் மறந்துட்டா, அது பாட்டுன்னு பங்கு.
டேய்.
மாமி கலந்துட்டான்னா இதை எடுத்துட்டு மாமி கிட்ட போய் காட்டுங்கோ, இங்க காட்டாத.
மாமி கிட்ட இருக்கிறப்ப வரலையே, எங்க தானே வருது.
ஐயோ. டேய் டேய்.
ஆஹா ஓஹோ.
ஆஹா ஓஹோ.
அவன் மந்திரத்துல நீ ஐயரா நான் ஐயரா நீ.
ஏய், தெரியாம வந்து விட்டது.
ஏய் கொத்த பண்ண உக்காரா போய், எனக்கு தெரியாதா?
சரி.
ஆமா, மாப்பிள்ளைக்கு தோப்பனார் யார்?
ஏய், மாப்பிள்ளைக்கு தோப்பனார் இருக்கிறார்.
சரிங்கம்மா. ஏய் போத்தா வாடா, அங்கதான். ஆமா, மீ சாட்சிட்டியா?
எதுக்குடா?
பங்காளிகளை மீ சாச்சிட்டீங்களாப்பா?
டேய் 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 டேய். எதுக்குடா?
திருமண விழாடா.
ஐயோ, கல்யாணத்துக்கு நாலு பெரிய மனுஷன் வருவாங்க, எல்லாரும் முக சவரம் பண்ணிட்டாங்களா? அதனால போட்டோ எடுக்குது, போட்டோ எடுக்குது. தாலி வாங்கிட்டீங்களா?
டேய்
ஐயோ. டேய் டேய். என்னடா பாவி.
டேய், நீ சத்தியமா திருமணம் ஆயிருந்தானா இல்ல வேற எதனா வீட்டுக்கு போற ஐரா?
நான் தான் பார்த்தா கிராஸ் ஆயிடுச்சு. எனக்கு தெரியாது. கவுடி அடி கிழிச்சினே அடிக்கணும்
நீ அந்த வேலைக்கு போற ஐரா?
நான் தானே அந்த கரமாந்திரத்துக்கு நான் மரத்துக்கு
டேய் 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 டேய்.
கல்யாணம்.
கல்யாணம்.
ஆஹா ஓ.
என்னடா டேய்?
ஆமா, இவ கல்யாணம் பண்ணா கல்யாணம் பண்ணு தானே?
வேற என்னடா அது? ஆமாண்டா.
நீ யாரு?
மணமகன்.
நீ கல்யாணம் மாப்பிள்ள, இவளை கட்டிக்க போறதானே?
ஆமாண்டா. உண்மைதான்.
பாரு, வண்டி எடுத்து கடுகிற. ஆனா அவன் அப்பத்துல இருந்து சிரினே இருக்கிறான், நீ கவனிக்கிறியே.
டேய்
நான் தோய் மாப்பிள்ளை.
ஆ,
டேய், தோய் மாப்பிள்ளை இப்படி வரணும்டா அந்த.
தோய் மாப்பிள்ளை.
இந்த காலத்துல நாங்க பொண்ணு பக்கத்துல தான் உட்காந்து.
ஆஹா ஓஹோ. ஓம் சுக்லாமிரதம் சூத்திரவரம் சுவாஹா.
என்னதா?
டேய் டேய், என்ன சொன்ன?
டேய், சுக்கலா பாரதா?
சுக்கலாம்பரதம் சூத்துல வரணும் சோகா
டேய்
ஏய், ரெண்டாவது ஒரு ஆள் என்ன சொன்ன?
சூத்துல வரணும்.
டேய்,
சுத்தி வரணம் சுவாஹா.
ஆ.
ஆஹா ஓஹோ. ஆமா மந்திரம் சொல்லிடலாமா?
ஆகட்டும்.
ஆனா ஒரு ஐரா சொன்னா மந்திரம் ஏற்படாது.
ம்.
அதனால எதுல வந்து உட்கார்.
ஆஹா ஓஹோ.
ஓஹோ.
ஏய், அவன் எதுக்கு உட்காரணும்? அவன் யாரு?
யார் அவன்?
அவன் பிறப்பொழப்பு கேட்டியா?
அதான் கேட்க போறேன்.
ஆ.
கம்முன்டா என்னடா எனக்கு தெரியாதா? எல்லாம் சொல்லி கொடுத்தாச்சு, கம்முனு இரு. ஆ, முட்டி போடுறா மொத்தம் முட்டி போடுறா. என்னடா சாமான் தந்துக்கானா? வேற அர்த்தம்.
அட பாவி.
ஆஹா ஓ.
முட்டி போடுறா, பீடகால் முட்டி போடுறது ரெண்டு கால். வாடா கிட்ட வாடா.
ஆஹா ஓஹோ. ஆஹா ஓஹோ.
ஆமா,
உங்க அப்பா பேர் என்ன?
காசிம் பாய்.
ஓ.
காசிப்பா.
காசிம்பாயா? அடிங்கோத்தா எடு செருப்பால.
காசிம்பாய் நம்ம தேசியா. ஆமா, உங்க அம்மா பேர் என்ன?
ஆ. மா மேரி மாதா.
நாபா.
காசிம்பாய் மேரி மாதாவா? மேரி மாதா நாம் தேசியா. ஆமா, உங்க தாத்தா பேர் என்ன?
ரங்கசாமி கவுண்டரு.
அப்பா காசிம்பாயி, அம்மா மேரி மாதா, தாத்தா ரங்கசாமி கவுண்டரு.
கவுண்டரு.
ஆமா, உங்க ஆயா பேர் என்ன?
எங்க ஆயா பேரா சமோசா ரெட்டி.
சமோசா ரெட்டியா?
ஆ.
எப்பா, உன் பேர் என்ன?
ஓ. முகமது சப்பி.
முகமது சஃபியா?
ஆ.
ஆமா, உங்க கோத்திரம் என்ன?
பலா பசங்க.
வடாபாட்ற கோத்திரம் நாமதேசியா. ஆமா, மந்திரம் சொல்லிடலாமா?
ஆகட்டும்.
ஆஹா ஓஹோ.
கத்தாய கண்ணால
ஏய்
ஐயா.
குத்தாத நீ என்ன?
டேய்.
ஓம் ஜாங்கிரி பி சூதி நமஹ.
டேய்.
போய போய சொல்றான், போய சொல்றான்.
மொத்த இவன் என்ன நாய்
ஏய் ஏய், கம்முனுடா. நீ சொல்லு. ஏய், அவன் கோவப்பட்ட கம்முனு உள்ள போடுவான்டா, கம்முனு இருடா.
ஏன் உச்சி மண்டையில சொல்றீங்க?
ஏய், என்ன சொல்றான்?
டேய்.
என்ன சொல்றான்?
ஆமா, மந்திரம் சொல்லிடலாமா? திங்கள் சைலண்ட்.
கவனிச்சா இருங்களா?
திங்கள் வேணுமா, செவ்வாய் வேணுமா, புதன் வேணுமா, வியாழன் வேணுமா, வெள்ளி வேணுமா, சனி வேணுமா, ஞாயிறு வேணுமா, ஓ மிருதங்காரன் ஓயா வேணுமா, கட்டிக்காரன் ஓயா வேணுமா.
என் கம்பெனி மணல் வாசக்காரன் வாயா வேணுமா, வில்லு வாசக்காரன் வாயா வேணுமா, இன்னொரு கதாநாயகன் வேலை வாயா வேணுமா, இன்னொரு கதாநாயகி நெட்டம் வாயா வேணுமா, எங்க ஆயால யாரும் ஓயக்கூடாது.
டேய்
டேய், அது என்னடா இது? உங்க மட்டும் அவ்வளவு வசதி.
எங்க ஆயா எங்க தாத்தா கொடுக்குறது உங்க ஆயால மேல போச்சு.
ஆஹா.
ஆமா, இங்க ஏன் போடணும்?
என்னடா இது?
ஓ
சீக்கிரம் சொல்றா.
ஏண்டா
எப்படியா பையன் கம்முன்னு இருடா, கம்முன்னு இருடா. சொல்ல மாட்டாங்களா?
ஐயோ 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 ஐயோ.
என்னன்னு கேட்டியா?
என்னடா இது?
இங்க ஓம கொண்டு இல்ல, அதனால அம்மா பெண்டத்துல போட்டிருக்கேன்.
அதனால டேய், சை, அறிவு கெட்டவனே.
ஆமா, புகை வரலையே.
டேய்.
சொல்லிடலாமா?
ஆ
குருவே குருவே கேளு ஒரு குருவே கேளு விண்ணப்பண்ணா.
ஆ
முந்தி பிறந்தவனா முதல் பொண்ணு தடுத்தவனா தப்பு பண்ணவனுக்குலாம் என்ன பாவம்னு கேட்டானா. ஆன்ஸ் போட்டவன், பீடி புடிச்சவன், தண்ணி அச்சுவன், சரக்கு அச்சுவன், இவனுக்கெல்லாம் என்ன பாவம்னு கேட்டானா ஜாம்புவன். அதே ஜாம்புவான் தப்பு பண்ணணுங்களா இவனுக்கு எல்லாரையும் எடுத்துமே சொர்க்கத்துல தள்ளுறானா. ஆன்ஸ் போடாதவன், பீடி பிடிக்காதவன், தண்ணி அடிக்காதவன், உன்ன மாதிரி ஊ காட்டுறவன், இவனுக்கெல்லாம் என்ன பாவம்னு கேட்டானா. இவனுக்கு எல்லாரையும் எடுத்துமே நரகத்துல தள்ளுறானா.
டேய் டேய், அட பாவி.
தூக்குடா பாக்க திருப்பிடா.
ஐயர் மந்திரம் தெரியுமா தெரியாதா?
ஐயர் வந்தது தானே இப்ப சொல்ற, கம்முன்னு போ.
ஹரிச்சந்திர கோயிலாட சொல்ற மந்திரத்துல இங்க சொல்லுகிற.
நேத்து மோள அடிக்க போனா அதே ஞாபகம் வந்துருச்சு, கம்முன்னு இரு.
நீ ஒரு மந்திரத்தை சொல்ல தேவையில்ல.
ஆ
ஏய் இங்க வா, மாலை எடுத்து கொடு. எந்த நேரம் தூக்கம் தான். ஏய் எடுத்து கட்டு.
ஐயோ,
எனக்கு நீதி வேணும் அண்ணா, எனக்கு நீதி வேணும் அண்ணா.
இங்க நீதி நிக்கல.
யாரு?
தங்கச்சி தங்கச்சி,
அண்ணா அண்ணா அண்ணா
தங்கச்சியா?
ஓய்
என்னம்மா நடந்தது?
அண்ணா, எனக்கு நீதி வேணும் அண்ணா.
தங்கச்சியா?
தங்கச்சி, மன்னா, என் தங்கைக்கு என்ன நடந்தது என்று
அண்ணா அண்ணா,
என்னது?
தெரியவில்லையே.
ஓய்,
நான் எப்படி சொல்லுவேன் அண்ணா?
தங்கச்சியா?
தங்கச்சி,
காலையில கூட்டி கொடுக்குறாங்க போட்டேன்.
தங்கச்சியா?
மன்னா, என்னுடைய பெயரோ வேள்வி.
கேள்வி, உன் வாழ்க்கையோட சம்பவம் என்ன?
ஆமா மன்னா, என்னுடைய கற்பையே ஒருத்தர் கெடுத்து விட்டார் மன்னா.
என்னது?
உன் கற்பனை சூறையாடி விட்டலாம்.
ஆமா
எவனோ கருப்பு கத்துட்டானா?
வந்து வாரி மூடு வா.
மன்னா, யாரா இருந்தாலும் தக்க தண்டனை கொடுப்பீர்களா?
இந்நாட்டில் மன்னன் நீதி தவறாதவன், அவன் ஆண்டின் மகனாக இருவதற்கென்ன இந்த அரசின் மகனாக
மன்னா, எங்களுக்கு நீதி வேண்டும்.
ஏன் நீதியாவது
நியாயம் இல்லையா?
கண்டிப்பாக தருவேன் நீதி.
என் தங்கை கற்பு இழந்து வாடுகின்றாள். என் தங்கைக்கு ஒரு முடிவு வேண்டும் மன்னா.
அண்ணா
என்னடா பொருத்தம்?
இவங்களெல்லாம் கற்பே கிடையாது, எப்படி வந்துச்சு?
மன்னா, கண்டிப்பாக நீதி வழங்குவீங்களா?
கண்டிப்பாக நீதி வழங்குவேன். யாருக்கு?
மன்னா, என்னுடைய கற்பை கெடுத்தது யார் தெரியுமா?
யார்?
இந்நாட்டு இளவரசர் உங்களுடைய மகன்.
ஐயோ,
ஓய், நைட்டு வரப்போதான் அழைப்பு வருது. பைரவ், என்னப்பா சோதனை இது? நடக்கக்கூடாது நடந்து விட்டது, ஒன்றுமே புரியவில்லையே.
தங்கச்சி, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒண்ணாக.
அண்ணா, ஐயோ ஐயோ, ஐயோ அண்ணா,
தங்கச்சி,
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்க பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பாலை வளர்ந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக.
மன்னா, எங்களுக்கு நீதி இல்லையா?
வாஞ்சிநாதர்களே,
மன்னா, என் தங்கை கற்பு என்று வாடுகின்றாள், கண்ணீரோடு போராடுகின்றாள்.
ஏ மாணிக்கம்,
அப்பா,
மாமி ஊமி ஊமி அயாது கொண்டு
எப்போது உண்மைதானே?
அப்பா, இந்த பெண் இப்பொழுதுதான் நான் பார்க்கின்றேன்.
படுபாவி,
இந்த பெண் யாருன்னே தெரியாது எனக்கு.
வெளிநாடு சென்று பட்டகம் வர வெற்றியோடு வர வேண்டிய மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன். திருமணம் கேட்ட வெறுத்தேனா விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக செய்து கொடுத்து ஆனால் மண்ணலை போட்டு விட்டாயே.
அப்பா,
ஏய், செய்தது உண்மைதானே?
நான் எந்த தவறு செய்யவில்லை அப்பா. நான் யார்?
பெண்ணே,
உன்னுடைய மகன்
வைரம் ஏதோ பேச வருகிறான்.
என்னவா கேட்க போற?
நல்லவன் என்று உன்னை நம்பி இருந்தேனே, எனக்கு நாசமாக செய்து விட்டாயே.
சபாஷ்.
பைரவ்,
பைரவி,
அடச்சி
பைரவ்,
பைரவி,
என் மூஞ்சில விழிக்காதே.
பைரவ்,
அப்பா,
இல்ல ரெண்டு பேரும் அவங்கள அவன் தாலி கட்ட போறானா, நீ தாலி கட்ட போறியா?
என் தங்கம்
அவனே ஓடல, நீ எங்கடா ஓடுற?
படுபாவி, திருமணம் நின்று விட்டது. என் தங்கம் ஓடி விட்டாரே.
தங்கச்சி,
அண்ணா,
என்ன நடிப்பு பாத்தியா? காதுல போய் தங்கச்சி கூப்பிடுறான் பாத்தியா?
தங்கச்சி,
அண்ணா,
ஏய் செவடியா வா போதும், விட்டா போதுமே.
நடிப்பு.
ஏய் மாணிக்கம்,
தங்கச்சி,
அப்பா,
உண்மையை கூற முடிய முடியாதா?
இந்நாட்டு மன்னன் நீதி தவறாதவர், அவர் பார்த்துக் கொள்வார்.
அப்படியா? அப்படியா அண்ணா, நான் போயிட்டு வரேன் அண்ணா, நான் போயிட்டு வரேன்.
என்ன நடக்கிறது தெரியவில்லை.
ஏய் மாணிக்கம், அட என்ன சொன்னாய்?
அப்பா, குற்றம் நான் செய்யவில்லை அப்பா, வழி மாறி போகவில்லை அப்பா.
மகாராணி,
அப்பா, நான் எந்த தவறு செய்யவில்லை அப்பா. என் பேச்சை கேளுங்கள் அப்பா.
ஏய் ஆயவையா போட்டுறாய்
அப்பா, நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
மண்ணாகட்டி
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது இவனாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது இவனாட்சி.
கடவுள் ஏன் கல்லானான்?
மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
மகனா மகன், நீயாடா மகன்?
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரே.
உண்மையை சொல்பவன் சதிகாரே.
உண்மையை சொல்பவன் சதிகாரே. இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம்.
இது உலகத்தின் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானா? மனம் கல்லாய் போன்ற மனிதர்களாலே.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். அவன் எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
அவன் எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏன்
கல்லான மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
காவல் வாழ்ந்து நீ என்ன செய்வாயோ ஏது செய்வாயோ, மகன் பாசம் காட்டவே கூடாது. இந்நாட்டில் ஒன்று 10 மாதம் வைக்கவே கூடாது. காக்கை கடலுக்கு வெட்டி இரையாக்கி விடு. உன் நம்பிதான் போறேன். நீ நம்பி இருக்கட்டும்.
அப்பா,
மகாராணி, மகன் சொல்றாய்.
அப்பா, அப்பா, வேண்டாம் அப்பா. விட்டு போகாதீங்க அப்பா. அப்பா, அப்பா, வேண்டாம் அப்பா.